திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்களிடம் தான் பணப்புழக்கம் இருக்கிறது, மக்களிடம் இல்லை. மக்கள் திமுகவை விரட்டி அடிக்க தயாராக இருக்கிறார்கள். திருச்சி கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் பேச்சு. திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதி சார்பாக திருச்சி வரகநேரி பஜார் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காந்தி மார்க்கெட் பகுதி இருபது மற்றும் இருபத்தி ஓராவது வார்டு அதிமுக நிர்வாகிகள் புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டினை அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஸ்ரீனிவாசன் நேரில் சென்று வழங்கினார். அப்போது அவர் பேசியதாவது: விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வர இருக்கிறது. உறுதியாக திமுக எதிலும் வெற்றி பெறாது. ஒரு காலத்தில் காவல்துறையினரை கண்டால் மக்கள் பயந்த காலம் மாறி இபி ரீட்டிங் எடுக்க வருபவர்களை கண்டால் மக்களுக்கு பயமாக இருக்கிறது. முன்னூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் மின் கட்டணம் செலுத்தி வந்த காலம் மாறி தற்போது இரண்டாயிரம் ரூபாய் மூன்றாயிரம் ரூபாய் என மின் கட்டணம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. இதில் உச்சம் என்னவென்றால் கடந்த ஜூலை மாதம் ஆறாம் தேதி முதல் மீண்டும் புதிய மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிக கட்டணமே செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. மின்சார கட்டணம் தான் இப்படி இருக்கிறது என்றால் வீட்டு வரி, வாடகைதாரர்களின் வாடகை என அனைத்தும் உயர்ந்துள்ளது. சொந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் வாடகை செலுத்தும் அளவிற்கு வரி கட்ட வேண்டிய சூழல் இருக்கிறது. சாதாரண டீ கடை நடத்துபவரிடம் தொழில் வரி கட்டு, தொழில் வரி கட்டு என கூறி அதனை எட்டு மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கட்டிய தொழில் வரி தற்போது நான்காயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இன்றைய சூழலில் யாரிடமும் பணம் இருக்கிறது என்றால் திமுகவின் அமைச்சர்கள் எம்எல்ஏக்களிடம் தான் பணம் இருக்கிறது. கீழ்மட்டத்தில் உள்ளவர்களிடம் பணப்புழக்கம் இல்லை. நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் மலைக்கோட்டை ஐயப்பன், மாவட்ட இணை செயலாளர் ஜாக்குலின், மாவட்ட துணை செயலாளர் வனிதா, பகுதி கழக செயலாளர்கள் ரோசர், ஐடி விங் வெங்கடேஷ் பிரபு உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவினர் பலர் பங்கேற்றனர்.